அமெரிக்காவில் டெக்சாஸில் ஏற்பட்ட வெள்ளத்திற்கு பலியானவர்களின் எண்ணிக்கை 100ஐ கடந்துள்ளது. 150க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயுள்ளனர். கடந்த ஜூலை 4ஆம் திகதி ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 120ஆக உயர்வடைந்துள்ளது. காணாமல் போன 170 பேரை தேடும் பணிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக அமெரிக்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. டெக்சாஸ் மாகாணத்தில் கடந்த வாரத்தில் கடும் மழை பெய்தது. ஜூலை 4 அன்று சில மணி நேரத்தில் 280 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பெய்தது. இதன் காரணமாக குடாலுப் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் ஆற்றங்கரையிலிருந்த வீடுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. கேர் கவுண்டி ஆற்றங்கரையோரத்தில் இருந்த கிறிஸ்தவ மாணவிகளின் முகாம் வெள்ளத்தில் மூழ்கியது. இதில் பலர் உயிரிழந்தனர். மீட்பு பணியின் போது கேர் கவுண்டியில் உள்ள இந்த முகாமில் இருந்து 28 மாணவிகளின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் கேர் கவுண்டியில் இதுவரை 95 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதோடு இதில் சுமார் 40 சிறுவர்கள் அடங்குவர். இந்த வெள்ளத்தால் டெக்சாஸ் மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளிலும் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. பலர் காணாமல் போயுள்ளதால் இறப்பு எண்ணிக்கை இன்னும் கணிசமாக உயரக்கூடும் என மாகாண அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெக்சாஸ் மாகாணத்தில் காணாமல் போனோரை கண்டுபிடிக்க தொடர்ந்தும் மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகளில் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், மோப்ப நாய்கள் மற்றும் குதிரைகளை மீட்பு படைகள் பயன்படுத்தி வருகின்றன.